வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நீங்கள் ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். ஒரே ஒரு உதாரணத்தை தருகின்றேன். நீங்கள் கடக ராசியாக இருக்கலாம், விருச்சிக லக்னமாக இருக்கலாம். கடக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்துக்கும் பார்க்க வேண்டும். இரண்டிலே ஒன்று மைனஸாக இருக்கலாம், ஒன்று பிளஸாக இருக்கலாம். பிளஸாக வருவதை எடுத்துக்கொள்ளுங்கள். நடைமுறையில் எது உங்களுக்கு ஒத்து வருவதோ அதையே நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் கட்டாயம் ராசிக்கும் லக்னத்துக்கும் பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன் உங்களுக்கு ஒத்து வரும். துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கு மார்ச் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு புதனாவார்கள். இவர்களுடைய நிலைமை மிக மிக அற்புதமாக உள்ளதால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக அவரவர்கள் தகுதிக்கேற்றவர் சாதனை படைப்பார்கள் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அடுத்ததாக துலாம் ராசிக்கு திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களும் இளம் பெண்களுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். துலாத்திற்கு திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் ஏழு. ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் ஏழு ஆட்சி பெற்று இருப்பதினாலும் ஆரம்பத்திலே குருவும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் திருமண முயற்சி சிறிய அளவிலே அற்புதமான வெற்றியை தரும் என்பது கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இப்போ ராசியிலிருந்து ஆரம்பித்து ரெண்டு மூன்று என்று பன்னெண்டு வீட்டு பலன்களையும் மிக துல்லியமாக பார்ப்போம். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். துலாம் துலாத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான் ஆகின்றார். உங்களுடைய ராசிநாதனாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் அதி புத்திசாலி, நேர்மையானவர், அன்பானவர், பிறருக்காக எதையும் விட்டுக் கொடுக்கின்ற தாராள மனப்பான்மை என்பதுதான் உங்களுக்கு ராசிநாதனாக சுக்கிர பகவான் அமைகின்ற விசேஷமாகும். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன் என்ன என்பதை பார்ப்போம். உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, உங்களுடைய ஆயுள், உங்களுடைய புகழ், கீர்த்தி, மதிப்பு, மரியாதை, செயல்பாடு, சகல விதமான மதிப்பும் மரியாதையும் சாதனையும் படைக்கக்கூடிய இடம்தான். எல்லா விதமான அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய இடம்தான் ஒன்றும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் ஆவான். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே இருபத்தோராம் தேதி வரை நான்கிலே இருக்கின்றார். பிறகு அவர் ஐ ஐந்துகிலே செல்கின்றார். அங்கே யோகாதிபதியோடு புதனுடன் சேர்கின்றார். ஆக ஒன்றாம் எட்டு பலன் எல்லா வகையிலும் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. அதற்கு கூடுதலான காரணம் உங்களுக்கு மற்றொரு யோகாதிபதியான சனி பகவான் மூன்றாம் பார்வையாக சுக்கிர பகவானையும் புதனையும் பார்ப்பதினால் ஒன்றாம் எட்டு பலன் மிக மிக அற்புதமாக உள்ளது என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. துலாத்திற்கு இரண்டு குண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்கள் சொல்லிலே ஒரு கம்பீரம் இருக்கும், ஒரு நேர்மையும் ஒரு துணிவும் இருக்கும் என்பதுதான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக வருகின்ற சிறப்பம்சமாகும். இரண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய வாக்கு, சொல்வாக்கு, செல்வாக்கு, பொருளாதாரம், தனப்பிராப்தி, நண்பர்கள், மகிழ்ச்சி, உண்ணுகின்ற உணவு, சந்தோஷம், சகல விதமான வியாபாரம், வெற்றி என்ற சகல விதமான ஐஸ்வர்யத்தையும் பெரிய புதையல் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடியவர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஏழிலே ஆட்சி பெற்று பிறகு அவர் எட்டிலே மறைந்தாலும் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் மேலே சொன்ன இரண்டாம் வீட்டு பலன்கள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பெரிய அதிர்ஷ்டத்தை தரும் என்பது நமக்கு இரண்டாம் வீட்டு பலன் தெளிவாக தெரிவிக்கிறது. துலாத்திற்கு மூன்று குண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். மூணாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பு, நீங்கள் எதிலும் துணிவானவர்கள், நேர்மையானவர்கள். உங்களுக்கு இளையவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களும் நேர்மையாகவும் துணிவாகவும் கம்பீரமாகவும் இருப்பார்கள் என்பதுதான் மூன்றாம் வீட்டு அதிபதி ஆக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம். மூன்றாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய இளைய சகோதரம், உங்களுடைய காதல், சங்கீத ஞானம், உங்களிடத்தில் பணிபுரியவர்கள், உங்களுடைய நண்பர்கள், சகாயம், பயணம், உடல் வலிமை, காதல் என்று பலவிதமான விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான். அந்த மூன்று கூடியவர் ஆரம்பத்திலே பதிமூன்றாம் தேதி வரை குரு பகவான் இருக்கின்றார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அந்த குரு அதிசாரம் வாங்கி மூன்றிலே ஆட்சி பெறுவதனால் மேலே சொன்ன அந்த மூன்றாம் இடத்து பலன்கள் எல்லா வகையிலும் மேன்மையை தரும். அங்கு சனி ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் மூன்றாம் இடத்தினால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. துலாத்திற்கு நான்கு உண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற விசேஷம், உங்களுக்கு இயற்கையிலேயே சொத்து சுகம் இருக்கும். நகர்ப்புறங்களில் இருப்பவர்களுக்கு வீடு வண்டி வாசலும், கிராமப்புறங்களில் இருப்பவர்களுக்கு கழனியும் கால்நடைகளும் ஆடு மாடுகள் போன்ற பெரிய கொடைச்செல்வங்களும் இயற்கையிலே அமையும் என்பதும், நீங்கள் உங்கள் தாயாரும் தனக்காக மட்டும் வாழாமல் பிறருக்காகவும் உழைக்கின்ற நல்ல மனம் உடையவர்கள் என்பதுதான் நாலாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற விசேஷம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல், உடல் ஆரோக்கியம், பட்டம், பதவி, படிக்கின்ற ஆர்வம், மதிப்பு, மரியாதை, பெரிய பதவிகள், வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகம், இன்ப சுற்றுலா, உங்கள் தாயாருடைய உடல்நிலை, மனநிலை என்று ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த நான்கு. அந்த நாலுக்குடைய சனி பகவான் மூணிலே இருந்தாலும், அதாவது நான்காம் வீட்டுக்கு பன்னெண்டிலே இருந்தாலும், அவருக்கு சாரம் கொடுத்த சுக்கிர பகவான் நான்கிலே இருப்பதினால் சனி பகவான் மறைந்த தோஷம் உங்களை பாதிக்காது. சாரநாயகன் வலிமையாக உள்ளதனால் மேலே சொன்ன நான்காம் வீட்டு பலன் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையே தரும். சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படலாம் என்பதை தவிர எல்லாம் பலனும் நன்மையே தரும் என்பது நாலாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. துலாத்திற்கு ஐந்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதியே சனி பகவானே வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவானே வருகின்ற அம்சம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உங்கள் பிள்ளைகள் மூலமாக தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் அமையும் என்பதுதான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சமாகும். ஐந்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் உங்களை உங்களுடைய மகிழ்ச்சிகளை, உங்கள் எண்ணங்களை, உங்கள் திட்டங்களை, உங்கள் பிள்ளைகளை, பேரம்பேத்திகளை, எதிர்பாராத தனப்பிராப்தி, அதிர்ஷ்டத்தை, மகான்களுடைய ஆசி ஆசீர்வாதத்தை என்று அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. அந்த ஐந்து கூடிய சனி பகவான் மூன்றிலே இருந்து தான் வீட்டை தானே பார்ப்பதினாலும் அங்கே புதன் பகவான் இருப்பதினாலும் மேலே சொன்ன நல்ல விஷயங்கள் ஐந்தாம் வீட்டை ஐந்தாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மையே நடக்கும். இருந்தாலும் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்களோ காத்திருக்கிறது என்பதுதான் உண்மையாகும். துலாத்திற்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற விசேஷம், போட்டியோ போராமையோ கடனோ வம்போ வழக்கா இருந்தால் உங்களுடைய அன்பினால் நீங்கள் அதை சர்வ சாதாரணமாகவும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் அந்த கடனை நீங்கள் வெல்வீர்கள் என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற விசேஷமாகும். ஆறாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, தேவையில்லாத சண்டை சச்சரவு, வட்டி, உடல் நலிவு என்ற மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம். ஆரம்பத்திலே ஆறக்கூடிய குரு பகவான் தான் வீட்டை பார்ப்பதினாலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் மூணிலே ஆட்சி பெற்றிருப்பதினால் ஆட்சி ஆட்சி பெறுவதனால் ஆறாம் ஆறாம் வீட்டால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் பெரிய அளவு உங்களை பாதிக்காது. அப்படி இருந்தாலும் நீங்கள் அதை வெல்வீர்கள் என்பதுதான் ஆறாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது.
துலாத்திற்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். ஏழாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். உங்கள் துணைவர் கம்பீரமாக இருப்பார், துணிவுடன் இருப்பார், நேர்மையாக இருப்பார் என்பதுதான் ஏழாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். உங்களுக்கு வாழ்க்கையில் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உண்டாகும் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. ஏழாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நட்பை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவை குறிக்கும், வெளிநாடு செல்வது குறிக்கும், பயணங்களை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், எல்லா விதமான நன்மைகளும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஏழு. இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஏழாம் வீட்டு அதிபதி ஏழிலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும், பிறகு அவர் எட்டிலே மாறினாலும் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் ஏழாம் மேலே சொன்ன ஏழாம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக உள்ளது. கூடுதலாக உங்களுக்கு மேலே சொன்ன ஏழாம் வீட்டு பலன்களால் நல்ல பலன்களே நடக்கும் என்பது தெரிகிறது. துலாத்திற்கு எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்றார். எட்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்கள் துணைவரால் உங்களுக்கு துணைவோ துணைவரோ துணைவியாலோ எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தனப்பிராப்தி வரும் என்பது எட்டாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டின் அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற விசேஷம். எட்டாம் வீட்டால் என்னென்ன பலன் என்றதை பார்ப்போம். எட்டாம் வீட்டால் வம்பு, வழக்கு, விபத்து, கேவலம், கலவரம், மன நிம்மதி இழப்பது, மனசஞ்சலம் என்பதை குறிக்கும். ஆனால் எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த எட்டு. அந்த எட்டு கூடிய அதிபதி ஆரம்பத்திலே நான்கிலும் பிறகும் அஞ்சிலே இருப்பதினால் அவர் ராசிநாதனாக இருந்து நான்கு அஞ்சிலே சஞ்சாரம் ஆவதனால் எட்டாம் வீட்டால் உங்களுக்கு எந்த விதமான கெடுபலனும் வராது. மாறாக எதிர்பாராத யோகம் ஒன்னால் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டே தவிர எட்டாம் வீட்டால் உங்களுக்கு எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் வராது என்பதுதான் கிரகநிலை நமக்கு தெளிவாக காட்டுகிற உண்மையாகும். துலாத்திற்கு ஒன்பதுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பதுக்குண்டானவர் புதன் பகவான் வருகின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், இயற்கையிலேயே உங்களுக்கு தெய்வ கடாட்சம் உண்டு. உங்கள் தந்தை அதிபுத்திசாலி. நீங்களும் எதுவா எந்த விஷயமாக இருந்தாலும் வியாபார நுணுக்கத்துடன் தான், வியாபாரத்தினுடைய லாபத்தை வைத்துத்தான் நீங்கள் கணக்கு செய்வீர்கள் என்பதுதான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவினர்கள், குலதெய்வத்தினுடையவர்கள், மகானுடைய ஆசீர்வாதம், புனித யாத்திரை, புனித ஸ்தல யாத்திரை, புனித நீராடுதல், எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தி, பேர் புகழ், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஒன்பது. அந்த ஒன்பதுக்குண்டான புதன் பகவான் மாதம் முழுக்க ஐந்தில் இருக்கின்றார். அதாவது ஒன்பதற்கு ஒன்பதிலே இருக்கின்றார். சனி பகவானும் மூணாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக பார்க்கின்றார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு குரு பகவானும் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் ஏதோ ஒரு வகையில் தந்தையாலும் தந்தை வர்க்கத்தினாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது என்று தெளிவாக தெரிகிறது. பதினைந்தாம் தேதி வரை சூரியனை சனி பகவான் பார்ப்பதினால் தந்தையிடத்தில் நீங்கள் எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் கருத்து வேறுபாடுகள் வரும் என்பதும் உண்மையாகும். துலாத்திற்கு பத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பத்தாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். பத்தாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் உள்ளூரில் மட்டுமில்லை, வெளியூரிலும் வெளிநாட்டிலும் வியாபாரம் செய்வீர்கள். நீங்கள் பிறருக்காக மட்டும் வாழாமல் இந்த சமுதாயத்திற்கும் உங்களால் ஆன தொண்டை செய்வீர்கள் என்பதுதான், அதாவது உங்கள் மனம் இலகிய மனம் என்பதுதான் பத்தாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம். பத்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையை குறிக்கும். பணி புரிவர்களாக இருந்தால் பணியையும், தொழில் அதிபர்களாக இருந்தால் தொழிலையும், வியாபாரத்தையும், நண்பர்களையும், அரசாங்கத்தினுடைய ஆதரவையும், விஐபி அந்தஸ்தையும், மிகப்பெரிய ராஜ்ய அந்தஸ்தையும், பெரிய மதிப்பு மரியாதையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த பத்து. அந்த பத்துக்குடையவர் நாள் கிரகம் என்பதனால் பத்தாம் வீட்டு பத்தாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது எல்லா வகையிலும் மேன்மையாக இருப்பதினால் அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை செய்வீர்கள் என்பது பத்தாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. துலாத்திற்கு பதினொன்றுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பதினொன்று கூடியவர் சூரிய பகவான் ஆகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் அமைகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக மிகப்பெரிய அனுகூலம் உண்டு. உங்களுடைய பிள்ளைகள் மூலமாகவும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டு என்பதுதான் பதினோராம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் அமைகின்ற சிறப்பம்சமாகும். துலாம் ராசிக்கு பதினொன்றுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பதினொன்றுக்கு உண்டானவர் சூரிய பகவான் ஆகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதியாக சூரியன் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு ஏற்கனவே அரசாங்கத்தின் மூலமாக ஆதரவும் உண்டு. உங்கள் மூத்த சகோதரிகள் கம்பீரமாகவும் நேர்மையாகவும் இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் கணவனாலோ அல்லது மனைவியாலோ மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு வரும் என்பதுதான் பதினோராம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். பதினோராம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மூத்த சகோதரர்களை குறிக்கும், உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றக்கூடிய இடம், பெரிய லாபத்தை குறிக்கக்கூடிய இடம், வெற்றியை குறிக்க இடம், மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் வியாபாரத்தையும் செய்யக்கூடிய இடம், பொன் பொருளை வாங்கக்கூடிய இடம், எல்லா எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த பதினொன்று. குறிப்பாக பிள்ளைகள் மூலமாகவோ கணவன் மனைவி மூலமாகவோ மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த பதினொன்று. அந்த பதினொன்று கூடிய சூரிய பகவான் ஆரம்பத்திலே பதினைந்தாம் தேதி வரை அந்த பதினோராம் வீட்டை பார்ப்பதினாலும் பிறகு அவர் ஆறிலே மறைந்தாலும் உங்களுக்கு பதினோராம் வீட்டு மூலமாக எல்லா விதமான யோகம் வரும். பதினோராம் வீட்டின் மூலமாக மூத்த சகோதரர் மூலமாக சுப செலவுகளும் வரும் என்பதுதான் பதினோராம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. துலாம் ராசிக்கு பன்னெண்டு கூடிய பலன்களை பார்ப்போம். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். நீங்கள் அபார ஞாபக சக்தி கூடையவர்கள், எதையும் வியாபார நோக்குடன் செய்வீர்கள். ஆதாயம் இல்லாமல் நீங்கள் எந்த விஷயத்தையும் நீங்கள் தொடமாட்டீர்கள் என்பதுதான் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம். பன்னெண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வீண் வெறிய செலவு, சுப செலவு, அயன சயன போகம், வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது, தர்ம காரியங்கள் பண்ணுவது என்ற பல நல்ல விஷயங்களையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பன்னெண்டு. அந்த பன்னெண்டு கூடிய புதன் பகவான் மாதம் முழுவதும் ஐந்திலே இருப்பதினால் பன்னெண்டாம் வீட்டிலிருந்து ஆறிலே மறைவதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் உங்கள் குழந்தைக்காகவோ உங்கள் குடும்பத்தின் மூலமாக தான் இருக்கும். ஆக சுப விரயங்களே இருக்குமே தவிர வீண் விரயம் ஆவதற்கு வாய்ப்பில்லை என்பது நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. ஆக மார்ச் மாத பலன்கள் துலாம் ராசிக்கு ஒரு வெற்றி மாதமாக அமையும் என்பது கிரகங்கள் காட்டுகின்ற உண்மையாகும். துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியும் ஷீரடி சாய்பாபாவையும் வணங்குவது நல்ல பலன்களை தரும். காலையோ மாலையோ ஒரு திருக்கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவது மகத்தான நல்ல பலன்களை தரும்.